அம்மா எல்லா பாஷையும் பேசுவாங்க.
இப்போ அப்படிங்களா?
ஆமாம், இங்கே பாருங்க, இப்போ தான் இன்றைக்கி தான் நான் எழுதி வச்சேன்.
ம்.
என்ன அம்மா பேசுகிற இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அம்மா வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
அம்மா வந்து பேசக்கூடிய பா பாஷை எல்லாம் சில குறிப்புகள் எழுதி வச்சிருக்கேன் அம்மா சொன்னதெல்லாம்.
ம்.
இருங்க வரேன். இந்த பாருங்க, அம்மா பேசும் வார்த்தைகள். ரீரின்னு சொல்லுவாங்க.
ம்.
ரீரி அப்படின்னா ரே ரே.
ம்.
அது புத்தாவுக்கு தூது தீரா, புத்தாவுக்கு தூது தீரா. ஆவு பண்ணி, ஆவு பண்ணினா நான் வந்து ஏதாவது கேட்டால் ஆவு பண்ணின்னு சொல்லுவாங்க. ஆமாம் மகள், அது நான் நினச்சிட்டு ஆமாம் மகளேன்னு, அதுக்கு அர்த்தம் தெரியாது. நானாக வந்து அது நானாக நினச்சிக்கிட்டது. அப்புறம் கிச்சடி தீரா, அப்புறம் கதாயி. ஒரு நாள் நானும் அம்மாவும் உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் சாமி வந்து இது இதுக்கு போயிட்டாங்க நாகர்கோயிலுக்கு. அம்மாவை பார்த்துக்கன்னு. உடனே அம்மா வந்து கையை வச்சு கதாயி அப்படின்னாங்க. உடனே சரி அம்மா வந்து சொறி சொல்கிறாங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். அப்புறம் மச்சிலிக்காரா, மச்சிலி அம்மாவுக்கு மீன் வந்து அதான் தவம் செய்யும்போது ம மீன் தான் சாப்பிட்டது, அதனால் மச்சிலி.
ம்.
அப்புறம் நாங்கள் மருத்துவமனையில் வந்து ஒரு வருஷம் இருந்தோம். அப்போ ஒரு குடும்பம் வந்தது. அம்மா வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னாங்க.
ம்.
ஓம் நமோ நாராயணா அப்படின்னு. அதே மாதிரி அம்மா பாட்டு பாடியிருக்காங்க, ரெண்டு பாட்டு.
ம்.
ஒரு பாட்டு வந்து கைலாசவாசா மகாதேவா சங்கரா சிவசங்கரா. எங்கள் சாமியை அம்மா முன்னாடி இதை பாடிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு நாள் நாங்கள் உட்காந்துருக்கோம், அந்த அப்படியே குயில் மாதிரி பாடுறாங்க.
ம்.
அப்புறம் எங்கள் பாப்பா இங்கே வந்து தான் பிறந்தான். அப்போ அம்மா இங்கே உட்காந்துருக்காங்க. நான் அம்மா தலையை சீவிட்டு இருக்கேன். எங்கள் பொண்ணு தொட்டியில் தூங்குது, அழுகுது. அழுகும்போது பாபா சுரகரா ஜெய் ஜெய் பாபா சுரகரா இந்த மாதிரி பாடினாங்க. எங்களுக்கு இந்த ஹிந்தி தெரியாதுல. இங்கே இந்த சேட்டு மாருங்க இந்த க விறகு கடை வச்சுருக்காங்க எல்லாம் டிப்போ. அவங்க வருவாங்க. அந்த அந்த பொம்பளையெல்லாம் இந்த மாதிரி ஜீவ மகான்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிரியம், தினம் வருவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்டோம், அந்த மாதிரி அம்மா பாடினாங்கன்னு சொல்லும்போது அழுகாதே பாப்பா தூங்குன்னு அர்த்தம்.
ம். குழந்தைக்கு.
அதனால் அம்மா அப்புறம் சாரதா காலேஜிலிருந்து அம்மா பாருங்க வருவாங்க சாயங்கால நேரத்தில், ஞாயிற்றுக்கிழமை. அப்போ அவங்கெல்லாம் வந்து இங்கிலீஷில் பேசுவாங்க. அவங்க பேசும்போது அவங்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இங்கிலீஷில் அவங்க பேசணும்னு சொல்லுவாங்க.
பேசுங்க. ம்.
அம்மா நேபாளிலேருந்து வந்தாங்கன்னு சொல்கிறீங்களம்மா. அம்மாவை தேடி யாராவது அவங்க குடும்பத்தினர் யாராவது? ஆ.
அதெல்லாம் வர முடியாது. அது வந்து ஏன் சொல்கிறேன்னா, அவங்க வரும்போது உருவம் மாறிடும்.
ம்.
இப்போ.